بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா புதுமனை புகுவிழா தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல் வீடியோ இப்போ நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சறதுக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ. நாங்கள் இருந்த வீட்டில் தான் வந்து சார் நைட் டின்னரே முடிச்சாங்க. முடிச்சுட்டு புது வீட்டில் வந்து குரான் ஓதுன்னு சொல்லிட்டு அங்கே போகிறதுக்கே நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. ஜென்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு போகிறதுக்கே மணி பதினொன்று ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்பி புது வீட்டுக்கு போகிறதுக்கே மணி பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு.
في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. وأقيموا الحج والعمرة لله وإن فبشر الصابرين. السلام عليكم ورحمة الله. ومن كان منكم منكم مريضا أو على سفر ففدية من صيام أو صدقة من وإذا أمنتم فمن تمتع الله أكبر، الله أكبر.
புது வீட்டில் குரான் ஓதி பாங் சொல்லி முடிச்சுட்டு நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் தூங்கவே இல்லை. அந்த நைட்டு ஃபுல்லாக ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். சரி, நான் வீட்டுக்கு போகும்போது நான் என்ன பண்ணேன்னா, காலையில் வீடியோ எடுத்தால் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியாது, நிறைய ஆள் இருப்பாங்க, ரொம்ப இங்கே எங்கேயும் ஆள் போயிட்டு இருக்கோம், டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நைட்டே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பால் காய்ச்சறதுக்கு காலைல ஃபஜருக்கே நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
ஃபஜருக்கு பால் காய்ச்ச வரும்போது இந்த மாதிரி தான் எங்கள் ஊரில் பண்ணுவாங்க. குரான் அப்புறம் வந்து விளக்கு பானை எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சொந்த பந்தம் எல்லாருமே வருவோம்.
செல்லா நம் வீட்டுக்கு வானவில்ல கரைச்சு நல்லாவே வண்ணம் அடிப்போம்.
சின்ன நம் தோட்டத்தில் நட்சத்திரம் பூக்கும், சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
இது மாடி வீடு, நம் ஜோடி வீடு. அட கோயில் கொஞ்சம் போரடித்தால் தெய்வம் வந்து வாழும் வீடு.
நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். இது வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து சீர் கொண்டு வரது. இந்த சீர் பார்த்தீங்கன்னா இது மளிகை ஜாமான் தான். இன்னும் ஆல்ரெடி தலைவாணி, பாய், அப்புறம் வந்து ஏசி, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ், இது மாதிரிலாம் கொண்டு வந்து அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. இந்த மளிகை ஜாமான் மட்டும் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் பால் காய்ச்சும் போது எடுத்த வீடியோ தான் இது.
சின்ன நம் தோட்டத்தில் நட்சத்திரம் பூக்கும், சின்ன சின்ன செடி வளர்ப்போம்.
காலைல பால் காய்ச்சி முடிஞ்சு காலையிலே மணி எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்ச சொல்லி வந்தவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நாங்கள் வீட்டில் சுட்ட பணியாரம், பாச்சோறு, டீ, சம்சா இந்த மாதிரி கொடுத்து அவங்கள உபசரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தெய்வம் வந்து வாழும் வீடு. இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு? ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு?
மதியம் ஆயிடுச்சு. மதியம் வந்து சாப்பாட்டுக்கு சொன்னவங்களாம் எல்லாரும் வந்துட்டாங்க. சரி இதுக்கு மேலே வந்து பந்தி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பந்தி வைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஜன்னல் வழியே காற்றே வருக, கதவு வழி செல்வம் வருக, வாஸ்து பார்த்தே வாசல் வைத்தோம் வாழ்க்கை செழிக்க.
முன்னே காணும் புல்வெளி வாழ்க, மொட்டை மாடி ரோஜா வாழ்க, ஊமை தென்றல் ஓடி வரட்டும் ஊஞ்சல் அசைக்க.
எங்கள் இதயம் அடுக்கி வைத்து இந்த இல்லங்கள் எழுந்ததம்மா.
நீ சுவரில் காது வைத்தால் மனத்துடிப்பு கேட்கும் அம்மா.
நம் சொந்தம் வளர்ந்திருக்க, பந்தம் தொடர்ந்திருக்க, தலைமுறை இருபது வாழிய நம் வீடு.
செல்லா நம் வீட்டுக்கு வானவில்ல கரைச்சு நல்லாவே வண்ணம் அடிப்போம்.
எல்லாரும் சாப்பிட்ட பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபேமிலியோட நின்று வீடியோ எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் தான் நம்ம சொந்த பந்தம் எல்லாரையும் பார்க்க முடியும். பார்த்து அரட்டை அடிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். பால் காய்ச்சற அன்னைக்குன்னு கிடையாது, முதல் நாளும் சரி அதுக்கு அடுத்த நாளும் சரி அவ்வளோ என்ஜாய் இருந்துச்சு. இவங்களாம் பேசுவாங்களான்லாம் தெரியல, ஆனால் அங்கே போய் பழகி பார்த்த பிறகு தான் தெரியுது அவ்வளோ ஜாலியானவங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு அரட்டை அடிச்சுட்டு இருந்தோம்.
வீடு மனைவி பிள்ளை எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பது.
சிரிப்புக்கு பஞ்சமே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் குரூப் குரூப்பாக நின்று வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னொரு ஜென்மம் ஒன்று இருந்தால்.
ஓகே வியூவர்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் அதிகமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இன்ஷால்லா பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்தி மாலை நிழலை போல வந்த பாசம் வளருதம்மா.
இந்த சொந்தம் நெருங்கி.